இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த டைமில் நமக்கு என்ன மாதிரியான டிசீஸ்லாம் வந்து அதிகமாக வந்து வரும், ரொம்ப காமனான விஷயம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வணக்கம், நான் டாக்டர் ஜெசிகா ஜோஸ், சித்த மருத்துவர். இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி நமக்கு வந்து எடுத்துக்கிறதுனால நம்மளோட பாடிக்கு பார்த்திங்கன்னா ஃப்ளூட் வந்து அதிகமாக தேவை. ஸோ அந்த இன்டேக் வந்து கம்மியாகிறதுனால வர்றது தான் பார்த்திங்கன்னா இந்த மூணு பிரச்சனையுமே. அதில் முதலாவது பார்த்திங்கன்னா யூடிஐ இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன். அது ஃபீமேல்ஸ்க்காக இருந்தாலும் சரி, மேல்ஸ்க்காக இருந்தாலும் சரி, நிறைய வந்து காமனாக வந்து இருக்கும். ஸோ வார்ம் டெம்பரேச்சர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாக்டீரியாவாக இருக்கட்டும், இல்லை ஜெர்ம்ஸ், இது எல்லாமே வந்து சீக்கிரமாகவே வந்து க்ரோ ஆகும். அதே போல் ஃபாஸ்ட்டாக வந்து மல்டிப்ளை ஆகும். ஸோ இந்த மாதிரி டைமில் இந்த யூடிஐ இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ இதுக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளூட் இன்டேக் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட காம்ப்ளிகேஷனாகவே பார்த்தீங்கன்னா ரீனல் கால்குலி, அதாவது கிட்னி ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய லிக்விட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கணும். அடுத்து மோஸ்ட் காமனாக பார்த்தீங்கன்னா ஃபுட் பாய்சனிங், இது அதிகமாக நடக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா வந்து ஃப்ளூட் எடுத்துக்கணும், இல்லை வந்துட்டு சாலட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரூட்ஸோ ஜூஸஸ் வந்து நீங்கள் எடுப்பீங்க. அது ஸோ இந்த மாதிரி டைமில் அந்த ஃபுட்ஸ் எல்லாமே வந்து கண்டாமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் போகிற இடமோ இல்லை சூஸ் பண்ணுற இடம் வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கும் போது ஃபுட் பாய்சனிங்க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு ப்ராப்ளம் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.